Hello government officers, நம்ம இதில் அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ண Cassical language, அதாவது செம்மொழி அப்படின்றது என்னென்ன அப்படின்னு பார்த்துடலாம். செம்மொழிகள் ஸ்டார்டிங்கில் வந்து செம்மொழிகள் வந்து ஒரு ஆறு மொழிகள் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸ்டார்டிங்கில் செம்மொழிகள் அப்படின்னு சொல்லி ஒரு ஆறு மொழிகள் வந்து கொடுத்துருப்பாங்க. அதுதான் வந்து டூ தௌசண்ட் ஃபோரில் தமிழ், ஃபைவ்ல வந்து சான்ஸ்கிரிட்டு, கன்னடா அப்படின்றது டூ தௌசண்ட் எயிட்டு, தெலுங்கு அது க கன்னடாவும் தெலுங்கும் சேம் லாங்குவேஜ் தான். ஸோ டூ தௌசண்ட் எயிட்டு தமிழுக்கு அப்புறம் சமஸ்கிருதத்துக்கு கொடுத்தாங்க. மலையாளம், ஸோ தென்னிந்திய மொழிகளோட வரிசையில் கடைசி பதிமூணில் வந்து ம மலையாளம் இருக்குது. ஒடிசான்றது ரெண்டாயிரத்தி பதினாலில் இருக்குது. இப்போ ரீசெண்டாக டூ தௌசண்ட் ஃபோர்டீனில் கொடுத்துருக்கிறது ஒரு அஞ்சு மொழிக்கு கொடுத்துருக்காங்க செம்மொழி அந்தஸ்து. ஸோ அசாமி, பெங்காலி, மராத்தி, பாலி, பிராகிருதம். ஸோ ப பெங்காலி பெங்காலி அசாமி, மராத்தி இது மூணும் ஒன்று தான். அதுக்கப்புறம் நம்ம அந்த குப்தர்கள் காலத்துலலாம் பார்த்திங்கன்னா பாலி, பிராகிருத மொழி அதெல்லாம் வந்திருக்கும் இல்லையா? ஸோ அந்த மொழிகளுக்கும் வந்து செம்மொழி அந்தஸ்து வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ ஃபஸ்ட்டு மொழிகளுடைய அட்டவணையை பற்றி சொல்கிறது வந்து பார்த்திங்கன்னா அட்டவணை வந்து பார்த்திங்கன்னா எட்டு. இது வந்து லாஸ்ட்டு குரூப் ஒன்னில் வந்து கேட்டிருந்தாங்க. அட்டவணை மாற்றி ஏழுன்னு கொடுத்து கூற்று காரணத்தில் கொடுத்துருந்தாங்க. சொல்லக்கூடிய அட்டவணை வந்து எட்டு. பகுதி பகுதி வந்து பார்த்திங்கன்னா பதினேழு. இது சொல்லக்கூடிய ஆர்டிக்கிள் வந்து பார்த்திங்கன்னா முந்நூற்றி நாற்பத்தி மூணு டு முந்நூற்றி ஐம்பத்தி ஒன்று. ஸோ ஸ்டார்டிங் வந்து பதினாலு மொழிகளாக வந்து இருந்திருக்கும். பதினாலு மொழிகளாக இருந்து கடைசி இருபத்தி ரெண்டு மொழிகளாக வந்து பிரிச்சிருப்பாங்க. ஸோ நம்மளுடைய மொழி மாதிரி மாநிலமாக ஸ்டார்ட் பண்ணும்போது பதினாலு, அதுக்கப்புறமா ஆர்டிக்கல்லாம் போட்டு இருபத்தி ரெண்டு மொழியாக பிரித்து நமக்கு கொடுத்துருக்கக்கூடிய செம்மொழி அந்தஸ்தில் வந்து பார்த்திங்கன்னா புக்கில் வந்து இந்த ஆறு மொழிகள் வந்து டென்த்து புக்கில் கொடுத்துருக்குறாங்க. எக்ஸா எக்ஸ்ட்ரா சேர்த்தது வந்து இந்த அசாமி, பெங்காலி, மராத்தி, பாலி, பிராகிருதம். ஸோ இது எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ பார்த்துக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.